ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தமிழ் வார்த்தைகள். தமிழ் வார்த்தைகளை படிப்போம், படிச்சுட்டு எழுதுவோம். பார்க்கலாமா? வாங்க. தெரு, தென்றல், தெற்கு, தெய்வம், நெல், நெசவு, நெய், நெய்தல், நெல்லிக்காய், நெருப்பு, நெஞ்சு, நெரிசல், பெட்டி, பெண்கள், பெயர், பெரியவர், பெருமாள், மெட்டி, மெழுகு, மெய், வெற்றி, வெடி, வெயில், வெங்காயம், வெட்கம், வெல்லம், வெண்ணிலா, வெள்ளி, வெப்பம், கேள்வி, கேலி, கேடயம், கேள், சேலம், சேரன், சேமிப்பு, சேவல், சேட்டை, தேதி, தேள், தேர், தேனி, தேன், தேவி, தேக்கு, தேங்காய், தேர்வு, நேரு, நேர்த்தி, நேர்வழி, நேற்று, நேரம், பேச்சு, பேட்டி, பேகன், பேருந்து, பேத்தி, பேரன், மேகம், மேற்கு, மேதகு, மேளம், மேடு, மேலே, வேடன், வேலி, வேட்டு, வேட்டி, வேலன், வேடம், வேகம், வேங்கை, செய்யுள், செயல், நேயம், தேர்தல், தேர்ச்சி, சேதாரம், கேணி, கையேடு, கைதி, கைப்பந்து, சைகை, சைவம், தையல், தைரியம், பைசா, பைரவர், பையன், மைசூர், மைதா, வைகாசி, வையம், வைரம், வையகம், மைதானம், மைல்கல், கைவிளக்கு, தையல்காரன், கொக்கு, கொசு, கொட்டை, கொலுசு, கொண்டை, கொடு, கொல், கொள்ளு, கொழுப்பு, கொடை, கொஞ்சம், சொத்து, சொல், தொடு, தொழில், தொட்டில், தொண்டை, கொடை, கொஞ்சம், சொத்து, சொல், தொடு, தொழில், தொட்டில், தொண்டை, தொட்டி, தொடக்கம், பொன், பொருள், பொழுது, பொறி, நொடி, நொய், பொய், பொம்மை, பொந்து, பொன்னி.